என்னால் சம்பளம் கொடுத்து முன்னுக்கு வர முடியல, சாப்பாடு போட்டு முன்னுக்கு வர முடியல. அந்த 100 நாள் வேலையை விட்டுட்டு ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டப்படுத்துறாங்க. 30,000 ரூபாய்க்கு மேலே செலவு ஐயா. ஆனால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியல. 30 கஜம் கஷ்டப்பட்டு நகை நட்டு விற்று கிணறு வெட்டி வச்சுக்கிறோம். 30 கஜம் ஒரு ஒரு கிணறும் ஒன்று ஒன்று பார்க்கும்போது மொத்தமே எலி சாப்பிட்டுச்சு. அப்போ என்ன பண்ண முடியும்? யார் மேலே குறை சொல்றது? யாரும் குறை சொல்ல முடியல. செலவு என்ன தெரியுமா? அளவுக்கு பண்ண செலவு. எல்லா நெல்லும் விளையுது, எல்லா நெல்லும் பண்ணுது, எல்லாத்துக்கும் காரணம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
உங்கள் பேர் உங்கள் ஊருங்கண்ணா?
என் பேர் வந்து பிரகலாதனா. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுக்கா கிடாம்பாளையம் மதுரை ஐயப்ப நகர் எஸ் பிரகலாதன்.
ஓகேண்ணா.
ஆமாம், ஆள் பற்றாக்குறையாக இருக்கிறதுனால வந்து சமாளிக்க முடியாமல் கூலி கொடுத்து முன்னுக்கு வராமல் இருக்கிறதுனால வந்து மிஷின் நோக்கி முன்னே வரணும்னு சொல்லிட்டு மிஷின் நடுவு ஓகே பண்ணி நடுவு போட்டிருக்கிறேன் ஐயா. ஆமாம், முதல் முதலாக வந்து இப்போ தான் வந்து இந்த மிஷின் நடுவு நடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். என்னால் சம்பளம் கொடுத்து முன்னுக்கு வர முடியல, சாப்பாடு போட்டு முன்னுக்கு வர முடியல, எதையுமே பண்ணிக்க முன்னுக்கு வர முடியல. ஆட்களை வந்து ரொம்ப பற்றாக்குறையாக இருந்து எல்லாமே பலவிதமான சிக்கல் வந்து இது பண்ணிருக்கிறாங்க. இந்த முக்கியமான வேலை வந்து என்னன்னு கேட்டால் அந்த 100 நாள் வேலையை விட்டுட்டு ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டப்படுத்துறாங்க. அந்த நேரத்துக்கு இப்போ வேலை கூப்பிட்டு ஆனால் அந்த வேலைக்கு தான் போவோம், அந்த வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. எதுக்கு தான் நாங்கள் என்ன செய்ய முடியும்? அதனால் வந்து மிஷினுக்காரை கூப்பிட்டு மிஷின் நடுவு நட்டே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த வேலையை திறமையாக செஞ்சு முடிக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக செஞ்சு முடிச்சு கொண்டிருக்கிறேன் ஐயா.
ஓகேண்ணா. நீங்கள் ஆனால் எத்தனை வருஷமான விவசாய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட எனக்கு கருத்து தெரிஞ்ச நாள்லேருந்து பண்ணிக்கிறேன் விவசாயத்தை ஐயா. ஆமாம் ஐயா, ஆமாம்.
உங்கள் ஏரியாவில் வந்து அதிகபட்சமாக என்ன பயிர்கள் வந்து பயிர்?
அதிகமாக அங்கே பார்த்தீங்கன்னா நெல் தான் ஐயா.
நெல் தான்.
ஆமாம், நெல் தான். ஆமாம், இப்போ நிலைமைக்கு நெல் தான்.
கரும்புலாம் ஏன்னா பண்ண மாட்டீங்க?
கரும்பு ஏன் பண்ணாலும் கேட்டாக்கா மில்லு சரியில்லை, பணம் சரியாக பட்டுவாடா கைக்கு வரல, அதனால் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம். இப்போ நிலைமைக்கே கம்மியாக ஜாஸ்தியாக பார்க்கும்போது நெல் மட்டும்தான் விவசாயம் பண்ண முடியுது எங்களால், மற்றபடியாக ஒன்றும் பண்ண முடியல.
ஓகேண்ணா. அது மாதிரி தண்ணின்னு பார்த்தா இது எப்படி கிணத்து தண்ணிங்களா இல்லை ஆற்று தண்ணி?
கிணத்து தண்ணி ஆட்டோவும் கிடையாது. ஆமாம் ஆமாம், 30 கஜம் கஷ்டப்பட்டு நகை நட்டு விற்று கிணறு வெட்டி வச்சுக்கிறோம். 30 கஜம் ஒரு ஒரு கிணறும் ஒன்று ஒன்று பார்க்கும்போது
30 கஜம்னா அடிக்கணக்கில் எத்தனை அடிண்ணா வரும்?
அப்படியே கணக்கு பண்ணி 100 அடி கணக்கு வரும். 100 அடி 100 அடி கணக்கு வரும்.
100.
ஆமாம் ஆமாம், 100 அடி சும்மா இல்லை, கஷ்டப்பட்டு.
ஓகேங்கண்ணா.
ஆமாம், நகை நட்டுலாம் விற்று தான் அதெல்லாம் பண்ணி வச்சுக்கிறோம். இல்லைன்னா ஒன்றும் பண்ணிருக்க முடியாது, விவசாயம் பண்ண முடியாது, செய்ய முடியாது. ஆமாம்
ஓகேண்ணா. இது வரைக்குமே நீங்கள் கை நடு தான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஃபஸ்ட் டைம் வந்து மிஷினில் மாறுறதுக்கு காரணம் என்ன?
இந்த ஆள் பற்றாக்குறையாக இருக்கிறதுனால தான். அதனால் வந்து அதுவும் இது ஒரு இது பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் இது பண்ணியிருக்கிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது.
ஓகேண்ணா.
ஆமாம்,
இப்போ அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு செலவு இது அதிகமாக இருக்குங்களா கம்மியாக இருக்குங்களா?
லாஸ்ட் பாயிண்ட் தான் சொல்ல முடியும். இப்போ செலவு கம்மி தான் இல்லை, ஃபஸ்ட்டு பார்க்கும்போது லாஸ்ட்டாக சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்லுவேன் உங்களுக்கு. ஆமாம் ஆமாம், நீ எந்த இதில் பண்ணாலும் சரி நான் கண்டிப்பாக கேட்க பதில் சொல்ல தயார். ஆமாம், இப்போ வந்து 90% வந்து செலவு கம்மி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஓகேண்ணா. அதை மாதிரி உங்கள் ஏரியா சைடில் இப்போ நெல் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லுலேயே நிறைய வகையான நெல்லுகள் இருக்குது.
ஆ, எல்லாம் நெல்லுங்குது.
இப்போ நீங்கள் என்ன நெல் வந்து வகை விட்றீங்க?
இப்போ நான் நெட்டு வந்து 201 201 கிருஷ்ணா 201 பேர் இந்த நெல்லுக்கு.
201. ஓகேண்ணா. இதில் என்னென்ன இதுக்கு
நல்ல மகசூல், நல்ல மகசூல், நல்ல ராசியாகும். ஆனால் பராமரிப்பு கரெக்டாக பண்ணணும். எந்த நடுவு எந்த நாற்றை நட்டாலும் எந்த நெல்லை விட்டாலும் பராமரிப்பு கரெக்டாக இருக்கணும்.
ஓகேண்ணா, இது இப்போ நீங்கள் போட்டுக்கிற இந்த நெல் எத்தனை மாதம் வளரக்கூடியதுண்ணா?
கரெக்டாக 120 நாள், 120 நாள் அதிகபட்சமாக விளைஞ்சிரும்.
120 நாள்.
ஆமாம்
இப்போ சில நெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 3 மாதத்தில் இது பண்ணுறாங்க.
ஆமாம்.
அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு?
ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது, டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் நம்ம பராமரிப்பு தான் எல்லாமே காரணமே. எல்லாத்துக்கும் காரணம் பராமரிப்பு தான். எல்லா நெல்லும் விளையுது, எல்லா நெல்லும் பண்ணுது, எல்லாத்துக்கும் காரணம் நம்ம உழைப்பு, நம்ம அது பாதுகாப்பு தான் எல்லாமே காரணமே.
ஓகே, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த விவசாயத்தில் இருக்கீங்க, நெல் தான் விட்றீங்க அதிகமாக.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு ஒரு ஏக்கரில் எத்தனை மூட்டை வருது
எங்கள் ஒரு ஏக்கரில் போய் நான் 35-40 மூட்டை குரலாமல் இருப்பேன். ஆமாம், அதில் பால் மாடே பால் மாட்டேன். ஆனால் அந்த அளவுக்கு செலவு பண்ணணும். சும்மா பண்ணிவிட்டு நான் நட்டுவிட்டு எனக்கு விலையில அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ நட்டேன் 20 மூட்டை ஆச்சு. எப்போ நட்டுது? இப்போ நட்டுது.
லாஸ்ட்டாக?
ஏன் 20 மூட்டை ஆச்சுன்னு கேளுங்க. மொத்தமே எலி சாப்பிட்டுச்சு, புறாமே மொத்தமே எலி சாப்பிட்டுச்சு. அப்போ என்ன பண்ண முடியும்? யார் மேலே குறை சொல்றது? யாரும் குறை சொல்ல முடியல. செலவு என்ன தெரியுமா? அளவுக்கு முன்ன செலவு 30,000 ரூபாய்க்கு மேலே செலவு ஐயா. ஆனால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியல.
ஓகே, அந்த 120 நாளில் அந்த நெல்லுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் நீங்கள் வந்து செலவு பண்ணி என்னென்னலாம் பண்ணுறீங்க, எந்தெந்த டைமில் இந்த உரம் அடிக்கிறது?
கரெக்டாக 15ஆம் நாள் ஒரு வாரம், 30ஆம் நாள் ஒரு வாரம், 45ல் ஒன்று, அப்படியே பார்த்தீங்கன்னா 60ல் ஒன்று, அதுக்காட்டி கதிர் வந்துடும். ஃபைனல் முடிச்சிடுவோம், அவ்வளோதான்.
ஓகேண்ணா.
ஆமாம்,
சார், நான் உங்ககிட்ட இவ்வளோ நேரம் தகவல் பண்ணுறது ரொம்ப நன்றிண்ணா.
மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.